உங்களுக்கு அர்ஜுனரின் பிறப்பை பற்றி தெரியுமா? ஸ்ரீ கிருஷ்ணர் ஸ்ரீமுக வருடம் ஆவணி மாதம் கிருஷ்ணபக்ஷ அஷ்டமி திதியில் ரோஹிணி நட்சத்திரத்தில் ரிஷப லக்னத்தில் நள்ளிரவில் அவதாரமான பிறகு அதே வருடத்தில் அவரை தொடர்ந்து பங்குனி மாதம் பூர்வ பல்குனியும் உத்தரபல்குனியும் சேர்ந்த பகலில் அர்ஜுனன் பிறந்தான். காட்டில் பாண்டு பீமன் பிறந்து ஒரு வருடம் கழித்து குந்தியிடம், நான் இன்னொரு குழந்தையையும் விரும்புகிறேன், அவன் அழகாக சாமர்த்தியமாக இருக்க வேண்டும், ஆகையால் தேவர்கள் தலைவன் இந்திரனுடைய அம்சமாக குழந்தை பிறக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டபடியால் குந்தி இந்திரனிடத்தில் அர்ஜுனனை பெற்றெடுத்தாள். பல்குண மாதத்தில் பிறந்ததனால் பல்குணன் என்று பெயரிட்டனர். அவன் பிறக்கும்போது நல்ல நிமித்தங்கள் தென்பட்டன. சுற்றியிருந்தவர்களுடைய மனம் சந்தோஷமானது. அசரீரி, இவன் அனைவரிடமும் ஸ்நேக பாவத்துடன் இருப்பான், சங்கரனுக்கே சந்தோஷத்தை கொடுப்பான், தேவதைகளை சந்தோஷப்படுத்தி சக்தி வாய்ந்த ஆயுதங்களை பெறுவான், நல்ல புகழுடன் இருப்பான் என்றது. இன்றும் குழந்தை பிறந்தால் அர்ஜுனனைப் போல பிறக்க வேண்டும் என்று விரும்புகிறோம் அல்லவா? அர்ஜுனன் பிறந்தபோது தேவலோகவாசிகள் அனைவரும் அவனை காண வந்துவிட்டனர். சப்த ரிஷிகள், பிரம்மாஜியினுடைய மானசபுத்திரர்கள், நாகர்கள், கருடர்கள், ஆப்சரஸ்கன்னிகள், நந்தி, கந்தர்வராஜன் சித்ராங்கதன், கலி, நாரதர், தேவலோகத்து சங்கீத கோஷ்டிகள், 12 ஆதித்யர்கள், 11 ருத்திரர்கள், 7 மருத்துக்கள், 8 வசுக்கள், அஸ்வினி தேவர்கள், விஸ்வதேவர்கள், சாத்தியர்கள் ஆகிய அனைவரும் அவரவர் விமானத்தில் வந்தனர். இவர்கள் வந்தது நல்ல தவமுடைய சில தபஸ்விகளுக்கு மட்டுமே தெரிந்தது, மற்றவர்களுக்கு தெரியவில்லை. இந்த குழந்தையை காண தேவலோகமே திரண்டு வந்திருப்பதை பார்த்த சதஸ்ருங்க மலையில் வாழ்ந்த ரிஷிகள், சாதுக்கள், சாரணர்கள், தபஸ்விகள், வானப்பிரஸ்தர்கள் போன்ற எல்லா ஆஸ்திக மக்களும் ஒரு பெரிய ஆள் ஜனித்திருக்கிறார் என்பதை தெரிந்து கொண்டனர். அர்ஜுனன் என்றால் குற்றமற்றவன், எல்லோருக்கும் இனிமையானவன், சாமர்த்தியமானவன், திறமை உள்ளவன், அழகும் அறிவும் உள்ளவன், அடக்கம் பணிவு உள்ளவன். அவனுடைய பிறப்பே மங்களகரமாக இருந்தது. காரணம், இவன் நிமித்தமாகவே வேதத்தின் புதிய உதயமாக சத்தியத்தை உலகிற்கு பறைசாற்றும் பகவத்கீதை உதயமாகவிருந்தது. அவனுடைய குணநலன்கள் திறமைகளைக் காட்டிலும் அவன் நிமித்தமாக நடக்கவிருந்த ஈஸ்வர காரியத்திற்காகத்தான் அவனுடைய பிறப்பே இத்தனை சிறப்பாக இருந்தது எனலாம். பகவான் விவஸ்வானுக்கு பிறகு வேதத்தை மீண்டும் கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு உபதேசிக்கப் போகிறார். உங்களுக்கு அர்ஜுனனை பிடிக்கும் என்றால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பல சுவாரஸ்யமான விஷயங்கள் உங்களுக்காக வரப்போகிறது.